பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சேலம் மாவட்டம் ஜங்ஷன் பகுதியில் இருந்து 2016 மஸ்ஜித் சேவைக்குழு துவங்கப்பட்டது. நிறைய விஷயங்களை சொல்லக்கூடிய, அதை சுருக்கமாக சொல்லுகிற நெருக்கடியில் சில விஷயங்களை நான் நினைவு கொள்கிறேன். ஒன்றாவது, இந்த சேவைக்குழு ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகு மிக மிக இயலாதவர்கள் என்ற பட்டியலில் ஒரு நபர், ஷப்பீர்னு அவருக்கு பேர். அவருக்கு இடுப்பு வரைக்கும் ரொம்ப நல்ல மனுஷன், இடுப்பு வரைக்கும் நல்லா இருக்கும். இடுப்புக்கு கீழே அவருக்கு ஒரு உணர்வும் கிடையாது. இடுப்புக்கு கீழே அவருக்கு உணர்வு கிடையாது. அவங்க அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, செயல் இழந்து போனவர் திருமணம் முடிச்சு 1.5 வருஷத்துல குழந்தை பிறந்து யதார்த்தமா அவருக்கு உணர்வு இல்லாமல் போயிட்டு போனதுனால அவர் மனைவி இவரோட வாழ்ந்த பிரயோஜனம் இல்லைன்னு போயிட்டாங்க. அவங்க அப்பா ஆட்டோ டிரைவரு, இவர் வாழ்றதை விட இவர் எப்படா இறந்து போவார் அப்படின்னு சொல்லி சொந்த தாய் தகப்பன் நினைக்கிறாங்க. ஏன்னா தினம் தினம் அவருக்கு அசுத்தங்களை சுத்தம் பண்றதுக்கு தாய் தகப்பனை வெறுத்து போய் இறந்து போனா நல்லா இருக்குமே நினைக்கிறாங்க. இடுப்புக்கு மேல அவர் கை கால் சுகம், நல்லா பேசுவார், நல்லா செயல்படுவார். இப்படி நினைச்சிட்டு இருக்கும் போது யதார்த்தமா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவரை கண்டறிந்தோம். பிறகு அவருக்கு வாரத்திற்கு ஒரு முறை நாங்களே அவங்களுடைய அசுத்தத்தை சுத்தம் பண்ணி கிளீன் பண்ணி வெள்ளிக்கிழமை ஜும்ஆ தொழுகைக்கு நாங்கள் அனுப்பி வந்தோம். முதல் நாள் ஆட்டோவுக்கு நாங்கள் 100 ரூபா கொடுத்து கூட்டிட்டு போனோம். அவரை தூக்கிட்டு வர்றதை பார்த்தோன்னே, பாய் வார வாரம் என்னைய மட்டும் கூப்பிடுங்க, வேற யாரையும் கூப்பிடாதீங்க ஆட்டோக்காரன் ஒத்துக்கிட்டான். மருந்து மாத்திரைக்காக வேண்டி தடுமாறிட்டு இருந்தாங்க. ஒரு மெடிக்கலுக்கு அவரை கூட்டிட்டு போய் தூக்கிட்டு போனதை பார்த்துட்டு மாசம் மாசம் எங்கிட்ட மட்டும்தான் மருந்து வாங்கணும், வேற யார்ட்டையும் கூட்டிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டான். இப்படியே ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, அவர் மாசம் மாசம் அவருக்கு மளிகை சாமானை கொடுத்துருந்தோம். பாய் இடுப்புக்கு கீழே தானே வேலை இல்லை, இடுப்புக்கு மேலே நான் நல்லா தானே இருக்கேன், நானும் என்னுடைய சொந்த கையால சாப்பிட ஆசைப்படுறேன், எனக்கு செல்போன் சர்வீஸ் கற்றுக் கொடுங்கன்றாரு. ஒரு மாசம் பயிற்சி அவருக்காக வீட்டில் வந்து கற்றுக் கொடுத்தாங்க. ஒரு 5000 ரூபாய்க்கு செல்போன் சர்வீஸ் பண்ற இன்ஸ்ட்ருமெண்ட் மட்டும் வாங்கி கொடுத்துருக்குறோம். இப்போ அவர் சொந்த கையால சாப்பிட்றாரு. எந்த தாய் தகப்பன் வந்து இவர் இறந்து போனா நல்லா இருக்குமேன்னு சொன்னாங்களோ அந்த தாய் தகப்பனை இப்போ எனக்கு கிடைச்ச அருள்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது முதலாவது. இரண்டாவது, எங்களுடைய மஹல்லாவில் இருக்கின்ற கணவன் இல்லாத விதவைகள் மிக கஷ்டத்துல எங்கெங்கேயோ போய் ஒரு கஷ்டத்துல வறுமையில தான் ஒரு பெண் தன்னுடைய கற்பை இழக்கிறாள், எல்லாத்தையும் இழக்கிறாள். அதனால அப்படிப்பட்ட விதவை பெண்களை எல்லாம் கணக்கிட்டோம். 100 பெண்கள் இருந்தாங்க.
அவங்களுக்கு தையல் பயிற்சி கொடுக்கலான்னு யோசனை பண்ணோம். இவ்வளோ பேருக்கு எவ்வளோ தையல் மிஷின் வாங்குறதுன்னு யோசிச்சோம். ஒரு ஜும்மாவில் அறிவிப்பு மட்டும் செஞ்சோம். என்ன அறிவிப்பு செஞ்சோம்னா, யார் யார் வீட்டில் சும்மா தூங்கிட்டு இருக்கோ அந்த தூங்கிட்டு இருக்கிற தையல் மிஷின்லாம் கொடுங்கன்னு ஒரு அறிவிப்பு செஞ்சோம். ஏன்னா நிறைய வீடுகளில் வயசு பிள்ளைங்க இருக்கிற காலத்தில் தைச்சிருப்பாங்க, குடும்ப கல்யாணம் முடிச்சோன்னு வேஸ்டா இருக்கும். தூங்கிட்டு இருக்கிற தையல் மிஷினை கொடுங்கன்னு கேட்டோம். உடனே அவங்க கொடுத்தாங்க. கொடுத்த தையல் மிஷினை வச்சு கிட்டத்தட்ட 100 பேர் இப்போது தையல் பயிற்சி பெற்று குடும்ப வாழ்க்கை சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல மூன்றாவது ஒரே ஒரு நிறைய செய்தி இருக்கு. மூன்றாவது ஒரு செய்தி, இப்போ தொடர்ந்து உதவிகள் செஞ்சு செஞ்சு பழகிட்டதுனால சின்னஞ்சிறு பையன் 8வது 7வது 8வது 6வது படிக்கிற பசங்கள்லாம் நாங்களும் சேவை குழுவுக்கு உதவி செய்யணும், பெரியவங்கள்ட்ட தான் வாங்குவீங்களா, எங்கள்கிட்ட வாங்க மாட்டேன்னு சொன்னா, அப்போ அதனால ஒரு சிஸ்டம் போட்டோம். ஒவ்வொரு ரம்ஜான்லையும் பத்ரு சஹாபாக்கள் தினத்தன்று பத்ரு சஹாபாக்கள் இந்த இஸ்லாம் நிறைய தியாகம் செஞ்சிருக்காங்கல்ல, அந்த ஒவ்வொரு சஹாபி பேர்ல ஒரு ரூபா போட்டு சேமிங்கன்னு சொல்லி ஒரு உண்டியல், பத்ரு உண்டியல்னு கொடுத்த ஆரம்பிச்சோம். முதல் வருஷம் ஒரு பையனுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல 340 ரூபா ஃபீஸ் கட்டுறதுக்கு வழி இல்லாத பையனுக்கு ஃபீஸ் கட்டணும். அவன் வீட்டில் அந்த பத்ரு உண்டியல் வாங்கி தினமும் ஒவ்வொரு ரூபா போட்டு போட்டு சேமிச்சு என்ன செஞ்சுட்டான்னா, அடுத்த வருஷம் இன்னொரு பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ்க்கு அந்த உண்டியலை தூக்கிட்டு வந்தான். இப்போ அந்த ஒரு உண்டியல் பயிற்சி என்பது இப்போ எங்க குடும்பம், எங்களுடைய மஹல்லாவில் மட்டும் 300 உண்டியல்ல தினம் தினம் சிறுவர்கள், பெரியவர்கள், குடும்பத்தினர்கள் இருக்கிற எல்லாருமே ஆளுக்கு ஒரு குடும்பத்தினுடைய அந்த ஸ்கூல் பேட்டா காசுல இருந்து 1 ரூபா 2 ரூபா சேமிச்சு ரம்ஜான் மாசம் அந்த 17வது நாள் மட்டும் கிட்டத்தட்ட அந்த சிறுவர்கள் மட்டும் கிட்டத்தட்ட 150 சிறுவர்களுக்கு மேல் உண்டியல் மட்டும் 17,000 ரூபாய் வசூலாகுது. இப்படியெல்லாம் சில நல்ல செய்திகளை செய்யக்கூடிய வாய்ப்பை தந்தான். அதே போல வட்டி கடனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வட்டி இல்லாத கடன் உதவி செய்கிற ஒரு நல்ல பைத்துல் மால் அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. சேலத்தாம்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல பள்ளிவாசல் ஒன்று இருக்கிறது, கேட்பாரற்று கிடக்கிறது. அதுல முஸ்லிம் சமூகம் பயன்படுத்துறதுல, பிற சமூகம் பயன்படுத்துறதில்ல. பள்ளிவாசல் என்பது அனைத்து சமூகத்திற்கும் ஆனதுதான் என்பதை புரியாமல் அப்படி கடந்துட்டு இருந்துச்சு. நாங்க ஒரு என்ன ஏற்பாடு செஞ்சோம்னா, எங்க பள்ளிவாசலுக்கு வெளியில ஏழை பெரிய மக்களுக்கு உணவு கொடுக்குறேங்கிற பேர்ல ஒவ்வொரு ஏழைக்கு 5 பொட்டணம் 6 பொட்டணம் கொடுப்பாங்க. ஒரு பொட்டணம் மட்டும் பிரியாணி பொட்டணமான்னு திறந்து பார்த்து சாப்பிட்டு போயிடுவாங்க. அந்த இருக்கிற பொட்டணத்தெல்லாம் ஏஸ்ட் ஆயிட்டு இருக்கேன்னு சொல்லி நாங்க அதெல்லாம் கலெக்ட் பண்ணி நேரா பள்ளிவாசலுக்கு ஒரு 2 மாசம் தொடர்ந்து பள்ளிவாசல ஜும்மா அன்னைக்கு கொண்டு போய் பள்ளிவாசல் அருகிலே வைத்து நாங்கள் உணவு சப்ளை செய்ய ஆரம்பிச்சோம். மூணே மூணு பேர் தான் அந்த ஜும்மா பள்ளிவாசலை தொழுதுட்டு இருந்தாங்க. இப்போது அனைத்து மதத்தினருக்கும் சேர்த்து அங்கே பள்ளிவாசலை உணவு வழங்கப்படுகிறது. 80க்கும் மேற்பட்டவர்கள் பள்ளிவாசலுக்கு வருகை புரிகிறார்கள். இதுக்கு மேல பள்ளிவாசலை கேட்பாரட்டு கிடந்த அந்த இடத்துல இப்போது ஒரு டியூஷன் நடக்குது. 3 வருஷமா மஸ்ஜித் சேவை குழுவினுடைய காரணமாக அங்கே முஸ்லிம் சமூகத்தினர்கள் 10 பேர் பயில்கிறார்கள், பிற மதத்தினர்கள் 20 பேர் பள்ளிவாசல் அமர்ந்து பயில்கிறார்கள். இது போன்ற நல்ல பல சேவைகளை மஸ்ஜித் சேவை குழு எங்களுக்கு நல்ல வழிகாட்டி இருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த சேவை கியாமத் நாள் வரை தொடர்வதற்கு தௌஃபீக் செய்வான்.